ஹலோ வீவர்ஸ், நாம் கோவில்களில் சாமிக்காக தேங்காய் உடைக்கும் போது அந்த தேங்காயானது அழுகி இருந்தால் அது நமக்கு அபசகுணமா? அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடாதது இனி நடக்க போகிறது, சில விபரீதங்கள் நடக்க போகுது, சில கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் அந்த சாமியானது நம்ம உடைக்கக்கூடிய தேங்காயை பார்த்தீங்கன்னா அழுக செய்யுதா அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களானது சொல்லப்படுதுங்க. உண்மையாலுமே சாமிக்கு உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருந்தால் அது நமக்கு அபசகுணமா, ஆபத்தா? இல்லைனா அந்த தேங்காய் அழுகி இருந்தால் நம்ம என்ன பிரச்சனையோடு அந்த கோவிலுக்கு வந்தோமோ அந்த பிரச்சனைகள் அழுகி போயிடும் அப்படின்னு அந்த கடவுள் சொல்கிறாரா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம டீட்டெயிலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் கோவிலுக்கு தேங்காய் உடைக்கும் போது இது மாதிரியான ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது நீங்கள் உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி போயிருக்கா, கோவில்னு இல்லை நீங்கள் எந்த வித சுப காரியங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம தேங்காவை வந்து உடைச்சி வைக்கிறது ஒரு வழக்கம் தான். அப்படி உடைக்கும் போது உங்களுடைய வீடுகள்லேயோ இல்லைனா கோவில்களிலோ இல்லைனா விசேஷங்களிலோ நீங்கள் உடைத்த தேங்காய் அழுகி இருந்த அனுபவம் இருக்குதா அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவில்களில் அர்ச்சனைக்காக உடைக்கப்படும் தேங்காயில் நிறைய குறியீடுகளானது இருக்குங்க. அதை வைத்தே நல்லது நடக்குதா இல்லைனா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். அப்படி உடைக்கப்படுகின்ற தேங்காய் எப்படி இருந்தால் என்ன பலன் கிடைக்க போகுது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே நம்ம எல்லோருமே கோவிலுக்கு போகின்ற பொழுது முதலில் வாங்குவது அர்ச்சனை பொருட்கள் தான். குறிப்பாக பூ, கற்பூரம், தேங்காய், பழங்கள் தான். அதில் மற்ற தேங்காவை தவிர மற்ற எல்லா பொருட்களையும் மேலிருந்தே பார்த்து நல்லதாக வாங்கிவிட முடியுங்க. ஆனால் தேங்காயை மட்டும் அப்படி பார்த்து வாங்க முடியாது. தேங்காய் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களாக இருந்தால் முற்றிய தேங்காயா இல்லை இளம் தேங்காயா என்று மட்டும் கண்டுபிடித்து நன்கு முற்றிய நல்ல தேங்காயாக பார்த்து வாங்குவாங்க. அதை தாண்டி கொப்பரையாக இருக்கிறதோ இல்லைனா பூ விழுகின்றதோ என்பது பற்றி கண்டுபிடிக்க தெரியாது இல்லையா? இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான உண்மையுமே கூட. அப்படி பூஜை தேங்காயில் பூ விழுந்தாலோ இல்லைனா அழுகி இருந்தாலோ அது அபசகுணம் என்று பெரியவர்கள் சொல்லுவாங்க. ஆனால் சாஸ்திரத்தைப்படி எது நல்லது எது அபசகுணம் என விளக்கமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கடவுள்களுக்கு அர்ச்சனை செய்கின்ற பொழுது ஏன் தேங்காவை உடைக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு தாத்பரியம் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். கோவிலில் ஏன் குறிப்பாக தேங்காயை உடைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காயில் உள்ள தலைப்பகுதியில் மூன்று கண்கள் இருக்கும். அதாவது மனிதனுடைய மும்மலங்களாகிய ஆணவம், கன்மம் மற்றும் மாயை ஆகியவற்றை குறிக்குதுங்க. இதை கோவிலில் உடைப்பதன் மூலமாக என்னுடைய மும்மலங்களையும் உன் முன்னே உடைத்தெறிகிறேன் என்பதுதான் தேங்காய் உடைப்பதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தாத்பரியம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அந்த மூன்று கண்களும் லட்சுமி, சிவன், பிரம்மன் ஆகியோரை குறிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இறைவனுக்காக உடைக்கக்கூடிய தேங்காய் முழு கொப்பரையாக இருந்தால் அது உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கொப்பரை தேங்காயாக இருந்தால் இனி நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. வீட்டில் சுப காரியங்கள் நடப்பதற்கு நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாங்க. குழந்தை பேருக்காக காத்து இருப்பவர்களுக்கு குழந்தை பேரானது உண்டாகும். பிரிந்து இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் இல்லைனா உறவினர்கள் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்வார்கள். ஸோ இனி தேங்காய் பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காயாக உடைஞ்சிருந்ததுன்னா கவலைப்படாதீங்க. வீட்டில் சுபமான சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. வீட்டில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கான தீர்வானது கிடைக்க போகுது. ஏன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ரொம்பவே தவித்து கொண்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் வீட்டில் சண்டை சச்சரவாக இருக்குது, உறவுகளில் பார்த்தீங்கன்னா விரிசல் ஏற்பட்டு இருக்குது, மீண்டும் பார்த்தீங்கன்னா அவங்கள நம் நாங்கள் எப்படி பேசுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்தில் தயக்கத்தோடு இருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இப்படி நடந்தால் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்கள் நீங்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா மீண்டும் பழையபடிக்கு ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகும். மேலும் கடவுளுக்காக உடைக்கின்ற தேங்காயில் பூ விழுந்தால் ரோக நாஸ்தி ஏற்படும் என்று சொல்வாங்க. அதாவது சில சாஸ்திரங்கள் பொன் பொருள் சேர்க்கையான ஸ்வர்ண லாபம் உண்டாகும் என்று சொல்கிறார்கள். அதனால சாமிக்கு உடைக்கக்கூடிய தேங்காயில பூ இருந்தா நீங்க சந்தோஷத்துல கூட துள்ளி குதித்து விளையாடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தேங்காய்க்குள்ள பூ விழுந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல ஒரு லாபமானது கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தமாங்க. மேலும் சாமிக்காக தேங்காய் உடைக்கும் போது அது அழுகி இருந்தால் உடனே மனமானது மிகவுமே பார்த்தீங்கன்னா பதட்டப்படுங்க. இதெல்லாம் யாருக்கு நடந்திருக்கோ அவங்களுக்கு இந்த ஒரு விஷயமானது தெரிஞ்சிருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு சுபமான விஷயங்கள் செய்யணும், ஒரு மன அமைதி கிடைக்கணும் அப்படின்னு ஒரு கோவிலுக்கோ இல்லைன்னா ஒரு சுப நிகழ்ச்சிகளையோ நடத்துகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல இப்படி தேங்காய் அழுகி இருந்துச்சுன்னா உடனே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பதட்டமானது ஏற்பட்டு விட்டுரும். ஐயோ, நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியுமா முடியாதா, ஏதாவது பிரச்சனைகள் வருமா, இந்த வாழ்க்கை நமக்கு முழுமையாக பார்த்தீங்கன்னா நல்லது கொடுக்குமா, இல்லை என்றால் இடையிலேயே ஏதாவது பிரச்சனைகள் வந்து அந்த வாழ்க்கையை முறிந்து விடுமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்களானது மனதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த நாளையே பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக நம்ம ஸ்பாயில் பண்ணிடுவோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஐயோ இப்படி நடந்துருச்சே நடந்துருச்சே ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு நமக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சில மனக்குழப்பங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க.
ஸோ இது மாதிரி ஏதாவது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் எனக்குமே அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பதட்டம் தான் ஏற்பட்டு இருந்துச்சு. ஆனால் அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரு சிலர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தேங்காய் வந்து அழுகி இருக்குது அப்படின்னா இந்த நம்ம ஒரு ஒரு பெரிய விசேஷம் இப்போ பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, ஸோ இதனில் நிறைய கந்திருஷ்டி இருந்திருக்கும். அந்த கந்திருஷ்டி தான் பார்த்திங்கன்னா இப்படி விலகி போயிருக்கு, அதனால தான் பார்த்திங்கன்னா அழுகி போயிடுச்சு, உனக்கு இருந்த கந்திருஷ்டி எல்லாமே நீங்கி போயிடுச்சு, உன் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே அழுகி போயிடுச்சு அப்படின்னு எல்லாருமே பார்த்திங்கன்னா இது மாதிரியான சில விஷயங்களையும் பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ எது என்னவாக இருந்தாலும் அந்த கடவுளை நம்ம மனதார நினைத்து அவர்கிட்டயே நம்ம சரணடைவோம், நமக்கு நல்லதே நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்படி சரிங்க, இப்போ நம்ம வந்து இதுக்குள்ளே வரலாம். அதாவது தேங்காய் அழுகி இருந்துச்சுன்னா ஏதாவது நடக்கக்கூடாதது நடக்க போகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் ஏற்படுது இல்லையா. மேலும் தேங்காய் உடைக்கும் போது ஏற்படுகின்ற அழுகல் மனதில் பெரும் குழப்பத்தையே உண்டாக்குங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? தேங்காய் உடைக்கும் போது அழுகி இருந்தால் அது நீங்கள் மகிழ்ச்சி அடைய தான் வேண்டும். ஏனென்றால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்துக்கும் உள்ள கண் திருஷ்டி ஆகியவை நீங்கிவிடும் என்று சொல்லலாங்க. அதே போல தேங்காய் அழுகி இருப்பது என்பது நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து தேங்காய் உடைத்தீர்களோ அந்த காரியம் சித்தியடையும் அப்படிங்கிறது ஒரு பொருளுங்க. அதாவது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு திருமணம் நடக்கணும், இல்லைன்னா தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், வீடு கட்டணும், திருமணம் நல்லபடியாக நடந்து முடியணும், குழந்தை பாக்கியம் நல்லபடியாக நடந்து முடியணும், அதாவது குழந்தைய நல்லபடியாக அந்த தாய் பெற்றெடுக்கணும், தாயும் சேயும் பார்த்திங்கன்னா நலமுடன் இருக்கணும். இப்படி எதற்காக நீங்கள் கோவிலுக்கு போய் வேண்டிக்கிட்டு தேங்காவை உடைச்சிருந்தாலுமே அது அழுகி இருந்ததுன்னா கவலைப்படாதீங்க. அந்த காரியத்தில் எந்த வித தடங்களும் ஏற்படாது, உங்களுக்கு நல்லபடியாக பார்த்திங்கன்னா நடந்து முடியும் அப்படிங்கிறது காரணத்தால் தான் பார்த்திங்கன்னா இது போன்ற சில விஷயங்கள் நடப்பதாக சொல்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா அடிக்கடி உடல் சரியில்லாமல் போவது, கெட்ட கனவுகள் வருவது, துர்சகுனங்கள் உண்டாவது, கண் திருஷ்டி ஆகியவை எல்லாமே பார்த்திங்கன்னா தேங்காய் அழுகி இருந்தால் நம்மளை விட்டு நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இனிமே சாமிக்காக உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருந்தால் சந்தோஷப்படுங்க, நிச்சயமாக வருத்தப்படாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாமிக்கு உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருப்பது உங்களுடைய மனமானது ஏதாவது சஞ்சலப்படுவது போல தோன்றினால் அதற்கு எளிய பரிகாரமும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்று நினைத்து கொண்டு தேங்காய் உடைத்து அது அழுகினால் அந்த காரியம் நல்லபடியாக நடக்குமா இல்லையா அப்படிங்கிற கவலையானது இருக்கும் இல்லையா. அதற்கு அன்றைய தினமே ஐந்து இல்லைனா ஏழு நபருக்கு அன்னதானம் செய்துவிட்டு மீண்டும் அதே காரியத்தை நினைத்து மற்றொரு தேங்காய் வாங்கி உடைத்து விடுங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. ஸோ இப்படி நம்ம கோவிலில் உடைக்கக்கூடிய தேங்காய் குறித்து இரு வேறுபட்ட கருத்துக்களானது இருக்குங்க. ஒரு பக்கம் வந்து அழுகி இருப்பது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கண் திருஷ்டிகள், அடிக்கடி ஏற்படக்கூடிய கெட்ட கனவுகள், அதே போல் வீட்டில் அடிக்கடி யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா இனி தீர ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் அதையும் தாண்டி உங்களுடைய மனதிற்கு ரொம்பவே சங்கடத்தை ஏற்படுத்தும்படி இருந்துச்சுன்னா அன்றைய தினம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐந்து பேருக்கு இல்லைன்னா ஏழு பேருக்காவது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அன்னத்தை வாங்கி தானமாக கொடுத்துடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு தேங்காவை வாங்கிட்டு போய் கோவிலில் உடைத்து நீங்கள் மீண்டும் அந்த தெய்வத்தையே வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.